அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழக அரசியலில் இருக்கிற அந்தந்த கட்சிகள் இருக்குல்ல, அந்த கட்சிகளில் ஒவ்வொரு கட்சியிலையுமே உண்மையை வந்து அதிகமாக பேசுகிற ரொம்ப நல்லவங்க சில பேர் இருப்பாங்க. இப்போ அது போல் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு கட்சியிலையுமே சொல்லலாம். இப்போ அண்ணா திமுக, திமுக, இது காங்கிரஸ், Bjp, ஏன் தமிழக வெற்றி கழகம், இது போல் இருக்கிற பல கட்சிகளில், ஏன் பாரதிய ஜனதா கட்சியில், காங்கிரஸில், இது போல் பல கட்சிகள்லையும் நம்ம வந்து சொல்லலாம். அதில் அவங்க அந்த கட்சியில் இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த கட்சியோட அந்த கொள்கை, அந்த கோட்பாடுகள் இது எதுக்குமே பொருத்தம் இல்லாமல் எந்த கட்சியாகவும் இருந்தாலும் கூட இவங்க வந்து அந்த கட்சியோட ஆரம்ப கால கொள்கையில அல்லது இவர்களுக்கென்ற ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு அதை வந்து செயல்படுத்துறதுக்கு அவர்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பேசுவாங்க. அது போல வந்து காங்கிரஸ் கட்சியில நம்ம பார்த்தோம்னா நம்ம மாமா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் நம்ம வந்து சொல்லலாம். அவர் வந்து மிக சிறந்தவர். மனசுல எது பட்டதோ அதை வந்து பட்டுன்னு எடுத்து பேசிடுவாரு. அது போலதான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது கூட்டத்துல அண்ணன் சீமானுக்கு முன்னாடி வந்து அண்ணன் தான் நம்ம மாமா இவர் தான் வந்து பேசினார். நம்ம திருச்சி வேலுசாமி சென்னையில் நடந்த கூட்டத்துல அந்த மீனவர் தாக்கப்பட்ட போது என் மீனவன் அடிச்சா உன் மாணவன் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் பேசுறதுக்கு முன்னாடி இவரு தான் அதை வந்து ரொம்ப டெம்ப ஏத்துறதும்பாங்கல்ல, அது போல வந்து ரொம்ப அதிகமான பேச்சு பேசி அந்த சமயம் சாதாரணமாகவே அண்ணன் சீமான் வந்து ஒரு வைப்ரேஷன் மோட்ல இருப்பார். இப்போதான் வந்து தம்பிகளுக்காக நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசுறாரு. தவிர நம்மளே இந்த அளவு பேசணும்னா, நம்மளே இதுல வந்து இருந்துட்டோம்னா நம்ம தம்பிகள் நம்மளை வந்து பின்பற்றுறவர்கள் இதோட அதிகமாக இருந்துருவாங்களே அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து தன் கடமையை உணர்ந்து தன் பொறுப்பை உணர்ந்து ரொம்ப அழகா ஏதோ காமெடியா பேசிட்டு போறாப்புல போயிட்டு இருக்கிறாரு. ஆனா அதை பார்த்துட்டு கூட சில பேர் வந்து சொல்றாங்க, சீமான் வந்து முன்னாடி மாதிரிலாம் இல்லைங்க, இப்போ வந்து அவரோட பேச்சை குறைச்சிட்டாங்க அப்படின்ட்டு. முன்னாடி பேசி எதெல்லாம் செய்ய முடியலையோ முடிஞ்ச அளவு தான் செய்ய முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம போற நம்ம நிப்பாட்டல. ஆனா இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் பேரை சொன்னாலே போதும், எல்லாமே நடக்குது. அண்ணன் சீமான் ஒரு அறிக்கை விட்டா போதும், எல்லாமே நடக்குது. நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னம்னா, நம்ம தமிழ்நாட்டில் அதான் முன்னாடி இருந்த நம்ம முதலமைச்சர்லேயே மிக சிறந்த முதலமைச்சர் ஐயா மு கருணாநிதி அவர்கள். அதனால வந்து அவர் எழுதின பேனா பல வரலாறுகளை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த இப்போ இருக்கிற நம்மளோட மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நம்ம ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அவங்களோட அமைச்சரவையை எல்லாரையும் கூப்பிட்டு அதில் வந்து உட்கார வச்சு ஒரு தீர்மானத்தை போட்டு இதுக்கு வந்து ஒரு நூறு கோடி ரூபா நம்ம வந்து செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேனா வைக்கணும்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டாந்தப்ப அதை எதிர்த்து பேசி அதை வந்து வேண்டான்னு சொல்லி அந்த இடத்துல நின்று இன்னைக்கு வச்சா நான் உடப்பண்டா அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு ஆம்பளை, குறிப்பிட்டு வச்சுக்கணும், ஒரே ஒரு ஆம்பளை தமிழ்நாட்டு அரசியல் வரலாறுல இது வரைக்கும் பார்க்காத, யாருமே பார்க்காத ஒரு மாவீரன் அண்ணன் சீமான்.
இது போல வந்து அண்ணன் சீமான் வந்து அந்தந்த வேலைகளை இன்னைக்கு வந்து செய்துடுறாங்க. எட்டு வழி சாலையை நீங்க எடுத்துக்கலாம், இது போல பரந்தூர் விமான நிலையத்தை எடுத்துக்கலாம். இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த இடத்துலலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க இந்த கட்சி அந்த கட்சி எனக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க போடல அது எதுவுமே இல்லாம அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் அந்தந்த இடத்துல எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. இன்னைக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு தோராயமா சொல்லணும்னா, விபத்தாகி ரத்தம் பத்தல அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ரத்தத்தை வந்து முன்னாடி நின்று கொடுக்குறவன் யாருக்கு போய் சேருதுன்னு கூட தெரியாது. அது திமுகவுக்கு போய் சேருதா இல்லை அதிமுககாரனுக்கு போய் சேருதான்லாம் மனித நேயத்தோட உயிர் நேயத்தோட வளர்க்கப்பட்ட எங்க பிள்ளைங்க எல்லா இடத்துலையுமே நிற்கிறான், எல்லாருக்கும் ரத்தம் கொடுக்குறான். இது வந்து நாங்கள் வந்து புகழ்ச்சிக்காக சொல்லணும் அப்படின்னு இல்லை, இது வந்து அங்கே மருத்துவமனையில் நீங்கள் கேட்டீங்கனாலே அறிக்கையாகவே வரும். அது போல வந்து எல்லா இடத்துலையும் அண்ணன் தயார்படுத்தி வச்சுட்டு இப்போ அண்ணன் வந்து சும்மா அந்த பாட்டு பாடுறது, காமெடி பண்றது, இது போல வேலைகளையும் சில சமயங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா முன்னாடி அப்படி கிடையாது. முன்னாடி நீ தடை தடை என்ற போதெல்லாம் எனக்கு உடை உடை என்று தான் கேட்கறது. ராம்குமார்லாம் இப்போ பக்கத்துல இருக்கேன். இது போல வந்து பல விஷயம். நான் இதை வந்து நம்ம எப்பையிலேருந்து இதை குறைக்க ஆரம்பிக்கிறாங்கிறது வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து நல்லாவே தெரியும், எனக்கு அந்த சமயத்துல நல்லாவே தெரியும். இந்த கும்பகோணத்துல வந்து குமரவேல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்பி ஒருத்தன் இப்போ வந்து தவறி போயிட்டா நம்மள்ட்ட இல்லை, அவன் அவன் இறந்துட்டான். அந்த தம்பி வீட்டில் வந்து ஒரு மதிய உணவு வந்து எங்களுக்கு அண்ணன் சீமான் வராங்க. அன்னைக்கு வந்து மதிய உணவு வந்து அங்கே தான். அங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து அண்ணனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு, மவனே எல்லாம் உன் பின்னாடி எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளாக வந்துட்டு இருக்கிறாங்க, நீ தான்ப்பா உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து வழிகாட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே, ம் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே வந்து வாக்கு கொடுத்துட்டு கையை பிடிச்சி சொன்னார். சொல்லிட்டு அன்னைக்கு வந்து நம்ம மகாமக குளத்துக்கிட்ட வந்து கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் பேசும்போதே அந்த வார்த்தையை உச்சரிச்சாரு. ஏன்னா கீழே நின்று ஒருத்தன் கத்திட்டு கிடக்குறான். இப்போ சில நாய் ஏதோ ஒரு நாய் சொன்னிச்சு, அப்படி சீமான் பேசும்போது ஒருத்தன் கத்தணும்னா அப்படி திரும்பி பார்த்தாரு அப்படின்னு. அந்த பார்வைக்கு உண்டான அர்த்தம் ராம்குமாருக்கு தெரியும், இவர் மனுஷங்களுக்கு கூட தெரியும், ரஹமத்துல்லாவுக்கு தெரியும். அந்த சீமான் வந்து இப்போ அது போல இருந்துட்டாருன்னா இன்னைக்கு வந்து பல பேருக்கு பிரச்சனை ஆயிடும், நம்ம தம்பிகள் வந்து அப்படி ஆயிடுவாங்களேங்கிறதுக்காக தான் அதெல்லாம். ஏன்னா அதெல்லாம் அப்படிலாம் இல்லாம சாதாரணமா இப்போ வந்து பேசிட்டு இருக்க சமயத்திலேயே டாஸ்மாக் வந்து எவனும் வச்சு நடத்த முடியல, கள்ளச்சாராயம் வித்தா போட்டு அடிச்சு உடைச்சிடுறான் நம்ம தம்பி, மணல் கடத்த முடியல, எதையுமே செய்ய முடியல. அதாவது சமூகத்துக்கு தவறான எதையுமே வந்து நம்ம பிள்ளைகள் இருக்கிற இடத்துல இவங்களால செய்ய முடியல. இது போல சில கட்சிகள்ல இப்ப நம்ம வந்து ஐயா நம்ம மாமா வந்து திருச்சி வேலுசாமி போல இருக்கிறவங்க சில சமயம் உண்மையை பேசிடுறாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ராஜ ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பே- பேசியிருக்கிறாரு, நம்ம துரைமுருகன் அமைச்சர் அவர்கள் வந்து பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்மளோட அண்ணன் ஊடகவியலாளர் ஏகலைவன் கேட்குறாங்க, யாரு? நம்ம மாமாட்ட திருச்சி வேலுசாமிகிட்ட. உடனே அவர் சொல்றாரு, மிக சிறப்பாக இருந்தது, நீங்கள் பாருங்க, அந்த காணொலி பாருங்க, நல்லா இருக்கு. அதில் சொல்றாரு, வயசாயிடுச்சுன்னா வந்து சில பேருக்கு வந்து எதாவது பேசிட்டு இருப்பாங்க, ஞாபகம் தட்டி போயிடும், அது போல நினச்சிக்கிட்டு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னா இதுக்கு வந்து வேற ஏதாவது எடுத்து கூட அடிச்சிருக்கலாம், அது போல ஒரு வார்த்தை. ஆனா அந்த வார்த்தை சத்தியமான வார்த்தை. இப்படிலாம் சொல்லிதான்ப்பா என்ன என்ன குமார் செய்யறது, ஒரு ஒரு சோத்துக்கு என்னென்னமோ பேச வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல ஆகி போயிடுச்சு இப்ப நிலைமை திமுகவில். சமூக நீதினு இந்த பக்கம் பேசுறாங்க, அதே நேரத்துல அங்க வந்து என் மக்கள், உழைக்கும் மக்கள், எங்களுக்கு உணவுக்கு கூட வழி இல்லை, அதுக்கு வந்து ஒரு உத்தரவாதம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சென்னை மாநகராட்சி கிட்ட கோரிக்கை வச்சு, மாநகராட்சினா நம்ம முதல்வர்கிட்ட கோரிக்கை வச்சு கடல்ல இறங்கி போராடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அது நூறாவது நாள் அந்த போராட்டத்து சமயங்களில் இவங்க வந்து இந்த திமுக செவன்டி ஃபைவ் எழுபத்தஞ்சு அறிவு திருவிழா அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டாடும் போது அதே நேரத்தில் அங்கே வந்து மக்கள் வந்து போராடக்கூடாது, நூறாவது நாள் வந்துருச்சு, அவங்க வந்து வீ போராட்டம் வந்து மிக வீரியமாக இருக்கும், அவங்கள போராடவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் ஒவ்வொரு வாகனத்தையும் ஏறி பார்க்குறாங்க, இதுல யாரும் இருக்கிறாங்களான்னு சொல்லி. அதே போலதான் வந்து அங்கே பேரிகார்டெலாம் போட்டு தலைமைச் செயலகத்துக்குள்ள யாரும் போயிடக்கூடாது போராட்டக்காரர்கள் அப்படின்லாம் சொல்லி பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பக்கம் இது நடக்குது, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா புகழ்றாங்க, சமூக நீதிக்காக இருக்கிற ஒரே கட்சி வந்து இதுதான், திமுக தவிர வேறு எதுவுமே கிடையாது. இங்கே வந்து மன்னர் ஆட்சியெல்லாம் இங்கே வராது, நம்ம Tvk விஜய்லாம் சொன்னாருன்னா அப்படியே கொந்தளிக்கிறாங்க, என்னடா இது மன்னர் ஆட்சியெல்லாம் சொல்றிய அப்படின்னு. ஆனா இவங்களே பேசிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு உண்மையிலேயே வயசானவங்களுக்கு தான் அப்படி ஆயிடுச்சா, இல்லை திமுக பல பேருக்கு அப்படி ஆயிடுச்சான்னு தெரியல. இந்த ராஜேந்திர சோழனுங்கிறாங்க, ராஜேந்திர சோழனுங்கிறது யாரு? ராஜராஜ சோழனுங்கிறாங்க, அது யாரு? மன்னர் தானே. அப்போ மன்னர் ஆட்சி தான் நடக்குதுன்னு சொல்லி அவங்க பேசுறது. இப்போ தமிழக வெற்றி கழகம் பேசுனா உடனே நம்ம வந்து எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க சொன்னது சரிதானே, மன்னர் ஆட்சி தானே இது, சரி. அது போலதான் வந்து அண்ணன் பிறந்த நாளுக்கு இப்போ வந்து பல பேர் வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க. இப்போ வாழ்த்து தெரிவிக்காத ஆட்கள் வந்து மிக சொற்பமான ஆள் தான். மீதமுள்ள பல பேர் வந்து தமிழக அரசியலில் உள்ளவங்களும் சரி, நம்ம தம்பிகளும் சரி, இந்த செலிபிரிட்டிம்பாங்கல்ல, அந்த தம்பிகள் நிறைய பேர் வந்து நமக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருந்தது. அந்த வாழ்த்து தெரிவிச்சதுல எனக்கு இந்த பல கட்சிகள் சொன்னேன்ல, அப்போல விடுதலை சிறுத்தைகள்ல உண்மையிலேயே விடுதலைக்கு தன் மனசுக்கான விடுதலையை வச்சுக்கிட்டு ஒரு விடுதலைக்காக வேங்கை போல பாஞ்சிக்கிட்டு இருக்கிற, உண்மையை தவிர வேற எதுவும் பேச தெரியாத ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா நான் வந்து சங்கத்தமிழன் வந்து நான் சொல்லுவேன். நான் அவரை நேசிப்பேன். அவர்கிட்ட நான் நேரம் அதிகமாக பேசுனது இல்லையே தவிர, ஆனால் அவரை நேசிப்பேன். அந்த கட்சியிலேயே அந்த கட்சியிலேயே நான் வந்து இவர் அவருன்னு சொல்றேன், அந்த கட்சியிலேயே வந்து ஒரு மானம் உள்ளவன், ஒரு வீரம் உள்ளவன், ஒரு பொய் பேச தெரியாதவன், ஒரு அரசியலுக்காக நடிக்க தெரியாதவன் ஒரு ஆள் இருக்கிறாருன்னா அவர் வந்து சங்கத்தமிழன். அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. எட்டாம் தேதி அண்ணன் பிறந்த நாள்ல அதுக்கு வந்து போட்டிருக்கிறாரு. அந்த ட்வீட்ல வந்து அண்ணன் சீமானை வந்து எழுச்சி தமிழர் naam tamilar கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், எழுச்சி தமிழர், எங்களோட என்னோட அன்பு இளவல் சீமானுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு போடுறாரு. இதை போட்டா ஒருத்தனுக்கே அப்படியே பத்திக்கிட்டே எரியுதுன்னு தெரியல. யார் நம்ம அண்ணன் வன்னிக்கு, நம்ம வன்னியரசு, உடனே அவர் போடுறாரு ஒரு ட்வீட்டு. இங்க ஆதவ அர்ஜுனாவை வந்து இந்த கட்சியில இருந்து எப்படி நீக்கணுமோ அதே போல வந்து இவனையும் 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 வந்து கட்சியை விட்டு நீக்கினாதான் சரி வருவான். ம் அப்படின்னா உன் மனநிலை என்ன? என்ன உன்னோட மனநிலை என்ன? எப்பயாவது வந்து இந்த பச்சை மிளகாய் வச்சாதான் பத்திக்கிட்டு வரணும். ஆனா நீ வந்து வெறும் கையில பசுமாட்டுல உள்ள அந்த பாலை வாங்கி குடிச்சா கூட உனக்கு பத்திக்கிட்டு இருக்குது சீமான்னா உன்னோட மனநிலை என்னவா இருக்குது? இதே வாயால தான் சொன்னாரு, நீங்களெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசிட்டாங்க எங்களை. நியூஸ் செவன்ல அப்போ வந்து நெல்சன் நெல்சன் சொல்றாரு, இதை வந்து ரெக்கார்டிங் ஆயிட்டு இருக்குங்கன்னு. ஆனா ஆகட்டுமே அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து வாயில பொய்யை தவிர வேற எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் அவர் என்ன பேசினாருங்கிறது உங்களுக்கு மொத்தமா தெரியும். மாத்தி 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 பேசி அந்த கட்சிக்கு அந்த மக்களுக்கு நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இழுக்கை ஏற்படுத்திட்டு இருக்க ஒரு மனுஷன் வந்து இவர் தான். இதுக்கு அழகா வந்து ஒவ்வொரு கட்சியிலையுமே இருப்பாங்க. எப்படி நல்லவங்க இருப்பாங்களோ அதே போல இந்த கட்சியில இருந்து அடுத்த கட்சிக்கு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கும். இங்க இருக்கிற வரைக்கும் இந்த இடத்த இப்போ வந்து காங்கிரஸை பத்தி பேசும்போது சொல்லுவாங்க, இது நாளையில இருந்து அதிகமா போராட்டம் போ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்னங்க நான் போராட்டம் அப்படின்னு கேட்டோம்னா, இல்ல இப்ப புது இவங்களை தலைவரை போட்டிருக்காங்க, மாநில தலைவரை. இப்ப யார் யாரெல்லாம் ஏற்கனவே இருந்தாங்களோ அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த தலைவரை மாத்தணும் போராடுவாங்க. அப்புறம் என்ன, அவரை மாத்தி முடிச்சோன்னா அந்த தலைவர் இவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இப்ப புதுசா ஒரு தலைவர் வருவாரு, அவரை மாத்தணும் போராடுவாங்க. இது போல வந்து இந்த கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சிக்கும் இவங்க வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் வந்து காங்கிரஸ் கட்சியில உண்மையிலே ஒரு நல்ல அண்ணன். அந்த அண்ணன் வந்து என்கிட்ட சொல்லுவாரு, எங்க கட்சி இப்படிதான் தம்பி போச்சு, இப்படிதான் அழிஞ்சிச்சு அப்படிம்பாரு. இருக்கலி எப்படி உங்களுக்கு வந்து வீரம்லாம் எப்படின்னா எப்படின்னா இந்த சண்டைங்கள்லாம் இந்த யுத்தங்கள்லாம் இதை பண்ணியிருக்கீங்களா, போராட்டம்லாம் பண்ணிருக்கீங்களா? சுதந்திர காலத்துல வந்து நாங்கள் வந்து போராட்டம் பண்ணோம் தம்பி, அதுக்கப்புறம் எங்களோட வேட்டியை நாங்கள் வந்து காப்பாத்திட்டு வர்றதே வந்து மிகப்பெரிய போராட்டம் ஆயிடுச்சு, வேற என்ன செய்யறது, அதனால நாங்கள் வந்துட்டோம், அதனால தான் நீங்க வந்து சீட் வந்து ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு அப்படிலாம் வந்து பேசுவாங்க. அதே போலதான் வந்து இவர் வன்னி பேசும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இவர் இந்த கட்சியை தவிர மிச்ச எல்லா கட்சியும் மிச்ச எல்லா கட்சின்னு சொல்றதோட திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய என்ன சொல்லலாம், அப்படி நம்ம வாயில சொல்லணும்னா அப்படி ஆயிட்டாரு, அந்த அளவுக்கு ஆயிட்டாரு. இப்போ நம்ம வந்து பார்க்குறோம் பல கட்சிகளை வந்து அண்ணன் சீமானை வந்து பார்க்குறாங்க, மக்கள் பார்க்குறாங்க, வாழ்த்துறாங்க. பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க தமிழக வெற்றி கழகம் வந்து ஆரம்பிச்சாச்சுன்னா இங்க வந்து வந்துட்டாருன்னா இங்க வந்து முழுவதுமே வந்து நம்ம naam tamilar கட்சிக்கு வந்து இழப்பு ரொம்ப இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன மாதிரி ஆட்கள்லாம் சொன்னோம், இப்போ நாங்கள் தான் உண்மையான ஊடகவியலாளராக இருக்கிறோம், நாங்கள் வந்து மக்களோட மக்களாக போய் நின்று பார்த்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தெரியும் சீமானின் பிள்ளைகள் நாளுக்கு நாள் வந்து அவர்கள் வந்து பத்த வச்சுக்கிட்டே தான் போயிட்டு இருக்கிறான். அவன் வந்து என்னைக்குமே இறங்கிட மாட்டான். ஏதோ வந்து இந்த முன்னாடி நிற்கிற ஏதோ ஒன்று ரெண்டு ஏதாவது சில வேலைகள் பார்க்குமே தவிர இங்க சீமானின் கொள்கை நம்ம கொள்கை, சீமான் நாம் தான். இந்த கட்சியோட வளர்ச்சிங்கிறது என்னோட வளர்ச்சி, என்னோட வளர்ச்சிங்கிறது கட்சிக்கு வந்து வளர்த்து வளர்றதுக்கு உண்டான அந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற பல அண்ணன் தம்பிகள் இந்த கட்சிக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இருக்கிறதுனால என்னைக்குமே இந்த கட்சி வந்து வீழ்ந்து போயிடாது, நாளுக்கு நாள் வளரதான் செய்யும். இப்ப எங்களை மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு என்ன வேலைன்னா, இதை உடனே செய்யணும், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே செய்யணுங்கிறத நம்மளோட நோக்கம். அதுக்காக தான் செய்யணும்னு சொல்லி நம்ம வந்து பல தடவை வந்து நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். அதே போலதான் இப்போ வந்து இப்போ வன்னியரசு இது செய்து முடிச்சுட்டாங்கல்ல, இது போல வந்து இவங்க வந்து செய்துட்டாங்கல்ல, உடனே வந்து இங்க தமிழக வெற்றி கழகம் வந்தா வந்து இங்க வந்து நாம் தமிழர் கட்சி அழிஞ்சிரும்னாங்கல்ல, அவங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இருக்கையிலே மிகப்பெரிய ஒரு பரிசு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ராணிப்பேட்டை தொகுதின்னு ஒரு தொகுதி. ராணிப்பேட்டை மாவட்டத்தோட வழக்கறிஞர் பிரிவோட இணை செயலாளரா அஜய் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எந்த கட்சியில இருந்தாரு? தமிழக வெற்றி கழகத்துல இருந்தாரு. அவர் எங்க எங்க தெரியுமாங்க வந்தாரு? அண்ணன் சீமான கரெக்டா எட்டாம் தேதி இன்னைக்கு வந்து சந்திச்சு அவர்களோட ஆதரவாளர்களோட நாம் தமிழர் கட்சியில உறுப்பினர் அட்டை போட்டு அண்ணன் பக்கத்துல நிக்கிறாரு. ஆதாரம் இருக்கு. அவர் ஏற்கனவே எங்க இருந்தாரு, வந்துட்டாருன்னு. இப்ப சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சி வந்து என்னைக்காவது வீழுமா? வாய்ப்பே இல்லை. இதை புரிஞ்சுக்கங்க. பல கட்சிகள்ல நான் வந்து சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். திமுகவுல இருக்கிறவங்க இங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருக்கிறாங்க. அண்ணா திமுகவுல இருக்கிறவங்க தம்பிகள் பல பேர் வந்து வெற்றி கழகத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில இருந்து உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகளை தெரிஞ்ச எந்த வித அண்ணன் தம்பி பசங்க யாருமே போனதில்லை, போகவும் இல்லை. இப்ப வந்து காளியம்மாள் வருவாரு, காளியம்மாள் வருவாரு, நீங்க ஒன்றும் இல்லை. பார்ப்போம், காலம் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கு இருக்குது. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் உறுதியா வந்து பல பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வு வந்து நாம் தமிழர் கட்சி தாங்கிறத புரிஞ்சுக்கங்க. இது மட்டும்தான் அரசியல் வந்து இந்த மா இந்த மாவட்டத்திலேயோ இந்த மாநிலத்திலேயோ இந்த நாட்டிலேயோ இந்த மக்களுக்கோ சரியில்லை அப்படின்னா மக்கள் நிம்மதியா வாழ முடியாது. திடீர்னு எஸ்ஐஆருமா, திடீர்னு அது முடிஞ்சிச்சுன்னா இன்னொருதுமா, அடுத்து ஜிஎஸ்டிமா, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பணம்மா, திடீர்னு வந்து சமூக நீதியும் பானுங்க, திடீர்னு கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. இது எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. அண்ணன் சீமானின் கரத்தை வந்து வலுப்படுத்த வேண்டியது, நாம் தமிழர் கட்சியை வந்து வெற்றி பெற வைக்க வேண்டியது. நீங்க வெற்றி பெற வைப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.